நான் இன்று உன் கண்ணில் படுகிறேன் என்றால் உன் சோதனைக்கு இதுவே கடைசி நாள் என்று அர்த்தம். ஓம் முருகா என பதிவிடு, இனி நல்லதே நடக்கும். என் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை நான் அறியாமல் இல்லை. ஆனால் அதை என் முகத்திற்கு நேராக சொல்ல அவர்களுக்கு தைரியம் இல்லை என்பதை அறிவதில் எனக்கு மகிழ்ச்சியே. வாழ்க்கை போரில் எத்தனையோ சொல் அம்புகள் உன்னை நோக்கி வரும்போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்த கேடயமாய் உன்னிடம் இருக்க வேண்டியது அமைதி மட்டுமே. பொறுமையாக இருப்பது மிக மிக கடினமான ஒன்றுதான். ஆனால் அதுதான் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக் கொள்வதை விட தனித்து.
ஓம் சரவணபவா. விடாமுயற்சியை கடல் அலைகளிடமும், கடமை தவறாமையை கதிரவனிடமும், உத்வேகத்தை காட்டாற்றிடமிருந்தும், புன்சிரிப்பை பூக்களிடமிருந்தும், சுறுசுறுப்பை எறும்புகளிடமிருந்தும், சேமிப்பை தேனீக்களிடமிருந்தும், பொறுமையை பூமியிடமும், கருணையை கடவுளிடமும் கற்றுக்கொள். வேல் வேல் முருகன்.
வெள்ளிக்கிழமை அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு வெறும் வயிற்றில் ஓம் சுக்கிர தேவாய நமோ நமஹாம் என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். சுக்கிர யோகம் அடிக்கும். கோடி கோடியாக பணமும் கொட்டும். மகனிடம் சொல்லி வளருங்கள், மனைவிக்காக பெற்றோரை கைவிடாதே என்று. மகளிடம் சொல்லி வளருங்கள், கணவனின் பெற்றோரையும் உன் தாய் தந்தையைப் போல் அன்புடன் கவனி என்று. இதை அனைவருக்கும் பகிருங்கள்.
ஓம் சரவணபவா. வாழ்க்கை என்பது அழகாய் ஆடம்பரமாய் அமைவதில் இல்லை. நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை பக்தனே. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்பதை நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. வேல் வேல் முருகன்.
வாழ்க்கையில் பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உங்களை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏனெனில் இவை இரண்டுமே உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும். வாழ்க்கையில் எல்லோருடைய பயணமும் இறப்பை நோக்கிதான் தொடர்கிறது. இதில் யார் பயணம் எப்போது முடியும் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் வாழும் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். ஏனெனில் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இரவு தூக்கமில்லாமல் எதையோ சிந்தித்துக் கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் மாற்றுவேன், யாமிருக்க பயமேன். வாழ்க்கையில் பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உங்களை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏனெனில் இவை இரண்டுமே உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும். வாழ்க்கையில் எல்லோருடைய பயணமும் இறப்பை நோக்கிதான் தொடர்கிறது. இதில் யார் பயணம் எப்போது முடியும் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் வாழும் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். ஏனெனில் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் பிடித்த 4 ராசிகள் எது என்று உங்களுக்கு தெரியுமா?
இந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் முருகன் ஒருபோதும் இந்த ராசிக்காரர்களை கைவிடுவது இல்லை. நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த பதிவை லைக் செய்து ஓம் முருகா என்று காமெண்ட் செய்வதன் மூலம் முருகனை பற்றி நிறைய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். உலகாளும் கந்தனுக்கு அனைத்து ராசிக்காரர்கள் மீதும் கருணை உண்டு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மனமுருகி முருகா என்று அழைத்தால் ஓடோடி வந்து துணை நிற்பவன் நம் அப்பன் முருகன். ஆனால் ஜோதிட சாஸ்திரங்கள் மற்றும் ஆழமான ஆன்மீக நம்பிக்கைகளின்படி ஒரு சில ராசிகளின் மீது மட்டும் முருகனின் ஆதிக்கம் மற்றும் அருள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த 4 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு வேலவனின் பரிபூரண ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு முருகனின் அருள் கர்மாவின் தாக்கத்தை முறியடித்து ஞானத்தையும் தைரியத்தையும் கொடுத்து வளமான வாழ்வை அமைத்துக் கொடுக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் நிறைந்த அந்த 4 ராசிகள் யார் என்று பார்ப்போம். முதலாவதாக சிம்மம், இரண்டாவதாக ரிஷபம், மூன்றாவதாக மிதுனம், நான்காவதாக மேஷம்.